திருச்சிற்றம்பலம். உயிர் நிலையாமை. தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்றதெல்லாம் இறக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமானடியேத்தார் அழைக்கின்ற போது அறியாரவர்தாமே. ஐவர்க்கொரு செய் விளைந்து கிடந்தது ஐவரும் அச்செய்யை காத்து வருவர்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. மத்தளி ஒன்றுள தாளம் இரண்டுள அத்துள்ளே வாழும் அமைச்சும் அஞ்சுள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குளன் மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே. வேங்கடநாதனை வேதாந்தக் கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடு நந்தியை வேங்கடம் என்றே விறகறியாதவர் தாங்க வல்லார் உயிர் தாமறியாரே. சென்றுணர்வான் திசை பத்தும் திவாகரன் அன்றுணர்வால் அளக்கின்றது அறிகிலர் நின்றுணராதின் நிலத்தின் மனிதர்கள் பொன்றுணர்வாரில் புணர்கின்ற மாயமே. மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீரும் அதனை பெரிதுணர்ந்தாரில்லை கூறும் கருமயிர் வெண்மயிராவது ஈரும் பிறப்பும் ஓராண்டெனும் நீரே. துடுப்பிடு ஐம்பானைக்கும் ஒன்றே அரிசி அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்சு எரிகொள்ளி அடுத்து எரியாமல் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேற்சென்றனவே.
இன்புறு வண்டிங்கு இணமலர் மேற்போய் உண்பது வாசமது போல் உயிர் நிலை இன்புற நாடி நினைக்கிலும் மூன்றொளி கண்புறம் நின்ற கருத்துள் நில்லானே. ஆம் விதி நாடி அறம் செய்மின் நன்னிலம் போம் விதி நாடி புனிதனைப் போற்றுமின் ஆம் விதி வேண்டுமது என் சொலின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின் வெவ்விய னாகி பிறர் பொருள் வவ்வன்மின் செவ்விய நாகிச் சிறந்துண்ணும் போதொரு தவ்வி கொடுமின் தலைப்பட்ட போதே. கொல்லாமை. பற்றாய நற்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களைக் கொல்லாமை ஒண்மலர் நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவி அமர்ந்திடம் உச்சியே. கொல்லிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வலிக்கயிற்றால் கட்டி செல்லிடு நில்லென்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்துவர்தாமே. புலால் மறுத்தல். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன் தன் தூதுவர் செல்லாகப் பற்றித் தீவாய் நரகத்தில் மல்லாக்கத் தள்ளி மறித்து வைப்பாரே. பிறன்மனை நயவாமை. ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளைக் காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே.
திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை அருத்தம் என்றெண்ணி அறையில் புதைத்து பொருத்தமிலாத புளிமாங்கொம்பேறி கருத்தறியாதவர் காலற்றவாறே. பொருள் கொண்ட கண்டனும் போதத்தை ஆளும் இருள் கொண்ட மின்வெளி கொண்டு நின்றோரும் மருள் கொண்டு மாதர் மயலுறுவார்கள் மருள் கொண்ட சிந்தையை மாற்றகில்லாரே. மகளிர் இழிவு. இலை நலவாயினும் எட்டி பழுத்தால் குலை நலவாம் கனி கொண்டுணலாகா முலை நலங்கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுறு நெஞ்சினை வெய்து கொள்ளீரே. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர்போல் சுழித்துடன் வாங்கும் கனவது போல கசிந்தெழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயனுறப் புள்ளி புணர்ந்தவர் எய்தும் மயலுறும் வானவர் சார்விது என்பார் அயலுறப் பேசி அகன்றொழிந்தாரே. வையகத்தே மட வாரொடும் கூடி என் மெய்யகத்தோருளம் வைத்த வீதியது கையகத்தே கரும்பாலையின் சாறுகொள் மெய்யகத்தே பெரும் வேம்பது வாமே. கோழை ஒழுக்கம் குளமூடு பாசியில் ஆழ நடுவார் அளப்புறுவார்களை தாழத் துடக்கி தடுக்க இயலாவிடில் பூழை நுழைந்தவர் போகின்றவாறே.
கொலையே களவுகட் காமம் பொய்கூறல் மலைவான பாதக மாமவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தோர் கிளையாம் இவை ஞானானந்தத் திருத்தலே. நல்குரவு. புடைவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை அடையப்பட்டார்களும் அன்பில்லானார். கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டமில்லை நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூரும் அழுக்கற்ற போதே. கற்குழி தூர கனகமும் தேடுவர் அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்தபின் அக்குழி தூரும் அழுக்கற்றவாறே. தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய கடந்ததோராவி கழிவதன் முன்னே உடந்தொரு காலத்து உணர்விளக்கேற்றி தொடர்ந்து நின்றவ்வழி தூர்க்கலுமாமே. அறுத்தன ஆறினும் ஆனினம் மேவி இருத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றேனே. அக்கினி காரியம். வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசைபெறு தேவர் குழாமும் விசையம் பெருகிய வேத முதலாம் அசைவிலா அந்தணராகுதி வேட்கிலே.
ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போகதி நாடிப் புறம் கொடுத்துண்ணுவர் தாம் விதி வேண்டி தலைப்படு மெய்ந்நெறி தாமறிவாலே தலைப்பட்டவாறே. அணைதுணை அந்தணர் அங்கியுள் அங்கி அணைதுணை வைத்ததன் உட்பொருளான இணை துணை யாமத்து இயங்கும் பொழுது துணை அணை ஆயதோர் தூய்நெறியாமே. போதிரண்டு ஓதிப் புரிந்து அருள் செய்திட்டு மாதிரண்டாகி மகிழ்ந்துடனே நிற்கும் தாதிரண்டாகிய தண்ணம் பறவைகள் வேதிரண்டாகி வெறிக்கின்றவாறன்றே. நெய் நின்று எரியும் நெடும் சுடரே சென்று மை நின்று எரியும் வகையறிவார்கட்கு மை நின்று அவிழ்தரு மந்திரமும் என்றும் செய் நின்ற செல்வமும் தீயது வாமே. பாழி அகலுள் எரியும் திரிபோலிட்டு ஊழி அகலும் உருவினை நோய்பல வாழி செய்தங்கி உதிக்க அவை விழும் வீழி செய்து அங்கி வினை சுடுமாமே. பெருஞ்செல்வம் கேடென்று முன்னே படைத்த அருஞ்செல்வம் தந்த தலைவனை நாடும் வருஞ்செல்வத்து இன்பம் வரவிருந்து எண்ணி அருஞ்செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. ஒன் சுடரானை உலப்பிலி நாதனை ஒன் சுடராகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகேழும் கடந்த தன் சுடர் ஓம தலைவனுமாமே.
ஓமத்துள் அங்கியின் உள்ளுளன் எம் இறை ஈமத்துள் அங்கி இரதம் கொள்வான் உளன் வேமத்துள் அங்கி விளைவு வினைக்கடல் கோமத்துள் அங்கி குறைகடல்தானே. அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணந் தங்கி இருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்பப் பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழது வாமே. அந்தணர் ஒழுக்கம். அந்தணராவோர் அறுதொழில் பூண்டுளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய் தந்தவ நற்கருமத்து நின்றாங்கு இட்டுச் சந்தியும் ஓதிச் சடங்கறுப்போர்களே. வேதாந்தம் கேட்க விருப்பொடு முப்பத போதாந்தமான பிரணவத்துள் புக்கு நாதாந்த வேதாந்த போதாந்த நாதனை ஈதாந்தம் எனாது கண்டு இன்புறுவோர்களே. காயத்திரியே கருது சாவித்திரி ஆய்தற்கு உவப்பர் மந்திரம் மாங்குன்னி நேயத்தேரேறி நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயா மறையோர்கள்தாமே. பெருநெறியான பிரணவம் ஓர்ந்து குறுநெறியால் உரை கூடினால் வேதத்து திருநெறியான திருக்கை இருத்தி சொரூபமது ஆனோர் துகளில் பார்ப்பாரே. சத்தியமும் தவம் தானவன் ஆதலும் எய்த்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும் ஒத்த உயிருடன் உண்மை உணர்வுற்று பெத்தம் மறுத்தலுமாகும் பிரமமே.
வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒழிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்த இடம் வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. நூலும் சிகையும் நுவலில் பிரம்மமோ நூலது கார்ப்பாசம் நுண்சிகை கேசமாம் நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம் நூலுடை அந்தணர் காணும் நுவலிலே. சத்தியம் இன்றி தனி ஞானம் தானின்றி ஒத்த விடயம் விட்டோரும் உணர்வின்றி பத்தியும் இன்றி பரன் உண்மை இன்றி பித்தேறும் மூடர் பிராமணர்தாமன்றே. திருநெறியாகிய சித்த சித்து இன்றி குருநெறியாலே குருபதம் சேர்ந்து கருமநியமாதி கைவிட்டு காணும் துரிய சமாதியாம் தூய்மறையோர்க்கே. மறையோர் அவரே மறையவரானால் மறையோர்தம் வேதாந்த வாய்மையில் தூய்மை குறையோர்தல் மற்றுள்ள கோலாகலமென்று அறிவோர் மறை தெரிந்த அந்தணராமே. அந்தண்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செழும்புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. வேதாந்த ஞானம் விளங்க விதியிலோர் நாதாந்த போதம் நணுகிய பேர்க்கது போதாந்த மாம்பரன் பார்ப்புகப் புக்கதால் நாதாந்த முத்தியும் சித்தியும் நண்ணுமே.
ஒன்றும் இரண்டும் ஒடுங்கிய காலத்து நன்று இருந்தும் நலம்பல பேசினும் வென்று விளங்கும் விகிர்தனை நாடுவர் சென்று வணங்குந் திருவுடையோரே. தானே விடும்பற்று இரண்டும் தரித்திட நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய் ஓமேவும் ஓர் ஆகுதி அவி உண்ணவே.